Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் நிறைய நண்பர்கள் வந்து காலேஜ் trb யை பற்றிய ஒரு முழு விளக்கம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது எப்படி அந்த எக்ஸாம் இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு மாடல் பேப்பர் தான் இப்போ நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாகவும் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பேப்பர் இருக்கும். பேப்பர் ஒன் கண்டைன்ஸ் தமிழ் தகுதி தேர்வு ஒரு ஐம்பது மதிப்பெண்கள், அப்புறம் வந்து gk ஒரு ஜென்ரல் கொஸ்டின்ஸ் இருக்குது. அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கிரிப்டிவ் ஒரு பத்து மார்க் சேர்த்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மதிப்பெண்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் ஆனது இருக்கும். பேப்பர் ஒன்று. Paper two full and full பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது சப்ஜெக்டை பற்றியே தான். சப்ஜெக்டில் டிஸ்கிரிப்டிவும் இருக்குது, அதே மாதிரி வந்து எம்சிக்யூவும் இருக்குது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கொஸ்டின், இரநூறு மதிப்பெண்கள். ஒவ்வொரு பேப்பருக்கும் த்ரீ ஹவர்ஸ் டூரேஷன். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எப்படி வந்து இதை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது நீங்கள் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணியே ஆகணும். gk கரண்ட் அஃபேர்ஸில் மார்க் வந்து உங்களுக்கு உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அங்கே ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் இருக்குது நம்மளுடைய ரெஸ்பெக்டிவ் சப்ஜெக்டில் இருந்து. ஸோ இது எல்லாம் சேர்ந்து நூறு மதிப்பெண்கள், த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதணும். அடுத்து ஒரு எக்ஸாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்கள் சப்ஜெக்ட் பேப்பர், அதில் எம்சிக்யூவும் இருக்குது, டிஸ்கிரிப்டிவ் சம்மந்தமாகவும் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு நூறு மதிப்பெண்கள், மொத்தம் இரநூறு மதிப்பெண்கள். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து. ஸோ இதுக்கு நீங்கள் உங்களுடைய உயர்ந்தபட்ச மதிப்பெண்கள் நீங்கள் ஏற்றிக்கிட்டீங்கன்னா அடுத்து இன்டர்வியூ அப்படின்னு வரும்போது அங்கே மதிப்பெண்கள் குறைவாக இருந்தாலும் நீங்கள் கட் ஆஃபுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எதையும் லேஸில் விட்டுறாதீங்க. நிறைய pg trb எழுதுன நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்விலே வந்து எலிஜிபிள் இல்லாமல் போயிட்டாங்க. அதனால் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தமிழ் தகுதி தேர்வு வந்து கட்டாயம் நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய மெயின் பேப்பரை எவாலுவேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி மெயின் பேப்பரை பொறுத்த மட்டுக்கும் இந்த gk கரண்ட் அஃபேர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எப்படி வந்து pg trb யில் சைக்காலஜிக்கு நான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க சொல்லணும், அதே மாதிரி gk கரண்ட் அஃபேர்ஸுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுடைய டோட்டல் மதிப்பெண்களை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் கட்டாயம் வந்து கீ பாயிண்ட்ஸ் நிச்சயமாக வந்து நீங்கள் எழுதணும். அந்த கீ பாயிண்ட் அதாவது ஸ்னாப்சிஸ் மாதிரி எழுதுங்க. எப்பயுமே வந்து ஒரு ஒரு கட்டுரை மாதிரி எழுதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்றத ஒரு மெயின் ஹெட்டிங் எழுதிட்டீங்கனாலே அந்த எவாலுவேட் பண்ணுறவருக்கு ஈஸியாக நீங்கள் சான்சஸ் கொடுப்பீங்க. அதனால் வந்து எழுதுவதற்கு எது வந்து ஈஸியாக இருக்கும். எட்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் ஃபைவ் தான் ஆன்சர்ஸ் பண்ண போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் டென் மார்க்ஸு. அப்போது எது நல்லா தெரியும் உங்களுக்கு, எது வந்து உங்களுக்கு கரெக்டான கேட்சி பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படின்றத நீங்கள் கட்டாயம் சொல்லணும். இது சும்மா நம்ம வந்து எக்ஸாம் வேறு எக்ஸாமுக்கு பாசிங் எக்ஸாமுக்கு எழுதுகிற மாதிரி இருக்கக்கூடாது, மேட்டர் கண்டிப்பாக இருக்கணும். அதனால் டிஸ்கிரிப்டிவில் வந்து நல்லா தெரிஞ்ச கொஸ்டினை சூஸ் பண்ணுங்கள். ஸோ அங்கே ஃபஸ்ட் பேப்பரில் உங்களுக்கு சப்ஜெக்ட் இருக்குது, gk இருக்குது, எம்சிக்யூவில், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. ரெண்டாவது பேப்பரில் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்கிரிப்டிவும் எம்சிக்யூவும் சப்ஜெக்ட் சம்மந்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் இன்னொரு தகவலையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய a seventy percentage of the syllabus வந்து அங்கே இருக்குது. அப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடித்தவங்க, ஸ்லெட்டு நெட்டு வச்சுருக்கவங்களும் கட்டாயம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்போது பிஜி ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். எல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் புக் வச்சுக்கோங்க. அந்த பிஜிடிஆர்பி மெட்டீரியலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் gk கரண்ட் அஃபேர்ஸுக்கான சிலபஸை நல்லா பாருங்கள். எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ்ல தான். அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ்ல எப்படி கேட்டாலும் அப்ஜெக்டிவ்ல வரும்போது கிரியேட்டிவாக கேட்குறாங்க. நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாலு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து ராங் ஸ்டேட்மெண்ட் எதுன்னு கேட்குறது, அல்லது வந்து ஒரு நாலு டேட்டாவை கொடுத்து கொரோனாலஜிக்கல் ஆர்டர் படி சொல்கிறது, அதே மாதிரி அசர்ஷன் டிசர்ஷன் கேட்குறது, which is the wrong பேர்னு கேட்குறது, which is the correct பேர்னு கேட்குறது, அந்த மாதிரி டிஸ்கிரிப்டிவ் கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க. It is applicable for all topic as well as all examination. Even group ஃபோர்லேயே வந்து இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால் எக்ஸாம் வந்து லகுவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. லைட்டாக நுனிப்புல் மேய்ஞ்சாலும் கண்டிப்பாக வந்து நம்ம வர முடியாது. ஸோ கடினமான ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து ஈஸியாக வந்துடலாம். உங்களுடைய பேசிக்கே நல்லா உயர்ந்த பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த காலேஜ் டிஆர்பியில் ஒரு நல்ல எஃபர்ட் போடுங்க. வரக்கூடிய முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த கரெக்ஷன் ஆப்ஷன், அப்லோடிங் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை கட்டாயம் வந்து முடிச்சிருங்க. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸ்டாண்டர்ட் புக் வச்சுக்கோங்க. நிச்சயமாக வந்து அதையும் வந்து ஈஸியாக உங்களால் ஜெயிக்க முடியும் நான் நம்புகிறேன். மேலும் காலேஜ் trb அல்லது pg trb சம்பந்தமான விளக்கங்களுக்கு கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.